சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், OPS இன்னைக்கு ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறார். அது என்ன சார் முக்கிய முடிவு?
அவங்க இவங்க பிரேமலாலாம் ஒரே மாதிரி தான், இன்றைக்கி எடுக்கிறேன் நாளைக்கு எடுக்கிறேன் இப்படியே தான் சொல்கிறாங்க. தவிர இன்னும் முக்கிய முடிவுகள் எதுவும் அவங்க எடுக்கவே இல்லை என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. இன்னும் கேட்டிங்கன்னா, OPS அரசியலில் கூப்பிட்டு வந்தவரே டிடிவி தினகரன் தான், உங்களுக்கு தெரியும் இல்லையா? அவர் எலெக்ஷனில் நிற்கும் போது தான் அந்த ஒரு செயலாளராக இருந்து அவர் செயல்பட்டவர். இன்றைக்கி OPS வந்து கொண்டு போய் ஜெயலலிதா கிட்டேயும் சசிகலா கிட்டேயும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணதே வந்து டிடிவி தான். அவரே நிறைய பேசுகிறாரு, ஆனால் இவர் பிடி குடிக்காமல் இருக்கிறாரு. அதே மாதிரி இவரை நம்பி வந்த இவரை கெடுத்த, இவருடைய முடிவுகளை கெடுத்த மனோஜ் பாண்டியன், அப்புறம் வைத்தியலிங்கம், இவங்க எல்லாமே அந்த பக்கம் போயிட்டாங்க. இப்போ இவர் மட்டும் தனி மரமாக இருக்கிறாரு. ஆனால் இவர் ஏன் ரொம்ப அடம் பிடிக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, OPS அங்கே போகிறது நிறைய பேருக்கு பிடிக்கல. ஏன்னா நிறைய கேஸ்லாம் போட்டிருக்காரு. அதை விட என்னென்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இன்றைக்கும் அதிமுககாரனுக்கு தெய்வம். அடுத்த தெய்வம்னு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள். அவங்க ரெண்டு பேரும் இருந்து ஒரு கட்சியை நடத்திய அந்த தலைமைச் செயலகத்தில் போய், அவருடைய அதிமுக செயலகத்தில் போய் கல் எடுத்து அடித்து அந்த பொறுக்கித்தனம்லாம் பண்ணது, ரவுடிசம் பண்ணது வந்து எந்த ஒரு அதிமுக காரனாலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கருத்து ஒற்றுமைகள் வேற்றுமைகள் எது ஒன்றாலும் இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் கொண்டு போய் இப்படி பண்ணது வந்து ரொம்ப கேவலமான ஒரு அரசியல் நிலைப்பாட்டை OPS எடுத்திருக்கிறார். அதை இப்போ இருக்கிற எல்லாமே வந்து மன்னிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான். இருந்தாலும் நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிடும்போது இவர் ரொம்ப பிகு பண்ணுறதுனால பெரிய விஷயம் இல்லை. இவர் என்ன நினைக்கிறாருன்னா, ராமநாதபுரத்தில் எலெக்ஷன் நிற்கும் போது 3 லட்சம் ஓட்டுகள் வாங்கினார். அந்த 3 லட்சம் ஓட்டுகள் வாங்குறதுக்கு காரணம் என்னென்னா, அவர் முதல்ல அவருடைய சொந்த மாவட்டம் அங்கே நிற்கல. ஏன்னா அங்கே நிற்கா டெபாசிட் காலின்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஒரு ஒருங்கிணைப்பு வரும்போது தான் வைத்தியலிங்கம் தான் கொண்டு போய் அந்த ராமநாதபுரத்தை நிற்க வைக்கிறார். இது வந்து வைத்தியலிங்கத்தோடைய கட்டமைப்பு, அவரோட எப்படி கொண்டு போனோம். வைத்தியலிங்கம் தான் இவருக்கு 3 லட்சம் ஓட்டுகளை வாங்கி கொடுத்தார். அது அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. OPS மூஞ்ச பார்த்து எவனும் போட மாட்டான், அது புது சின்னம். ஸோ வைத்தியலிங்கம் தான் இதை கட்டமைத்தது, அதில் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த நிலைப்பாட்டெலாம் பார்க்கும்போது இவர் எல்லா இடத்தையும் விட்டுட்டார். இனிமேல் என்ன நடக்குன்னு தெரியாது. நல்ல வேளை இவர் இந்த ரவுடிஸ் எல்லாம் பண்ணும்போது ஜெயலலிதா இருந்தால் ஜெயலலிதா கிட்ட அடி வாங்குங்க, எப்படி செருப்பை கட்டி அடிச்சிடும் அது. அந்த மாதிரி இருந்திருந்தா இன்றைக்கி என்ன நடந்திருக்கும் OPSக்கு தெரியுமா? இதுக்கு முன்னாடி கூட ஒரு அமைச்சரோட மனைவி சொல்கிறாங்க, அந்த எங்கள் வீட்டுக்காரர் இன்னொருத்திக்கிட்ட போயிட்டாங்க அப்படின்னு.
அப்புறம் கூப்பிட்டு கேட்டேன்னா it is none of your பிஸ்னஸ்ன்ட்டான். யார்? ஜெயலலிதா கிட்ட போய் இங்கிலீஷ் பேசிட்டான். அது செருப்பை கழட்டி அடிச்சது. அந்த அமைச்சர் யார் தெரியுமா? அந்த அமைச்சரை பற்றி அதிமுக தெரியும், EPS கூட தெரியும். ஸோ அதனால் அது பேர் சொல்ல வேண்டாம்னு வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும்போது இவர் தனிமரமாகி விட்டார் என்பதை அவர் இன்னும் உணரவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார் எந்த நிம்மதியுமே இல்லை, நான் கட்சியில் ஒரு ஓரமாக சேர்த்துக்கணும்னு ரொம்ப கெஞ்சுறாரு சார்.
இல்லை, OPS இப்போ இருக்கிற அந்த கேஸெல்லாம் உயர்நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றம் எல்லா இடத்துலையும், தேர்தல் கமிஷன் எல்லா இடத்துலையும் அவர் வச்சிருக்காரு. எல்லாத்தையும் நீங்கள் இந்த டைமில் எல்லாத்தையும் திரும்ப பெற்றுக்கொண்டு வந்தால் தான் இவர் உண்மையிலேயே நம்பிக்கையான ஆள், ஒரு நம்பி நம்ம கட்சியை நம்பி வந்தாலும் ஒரு நம்பிக்கை இருக்கும். ஏற்கனவே நீங்கள் போய் இதுக்கு முன்னாடி வந்து இவரை போய் பார்க்குறீங்க, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை போய் பார்க்குறீங்க. அந்த திமுக இதில் போய் நீங்கள் பார்த்தது வந்து எல்லாருமே ஒரு அதிமுக ஏற்றுக்க மாட்டான். 2-3 தடவை உன்னை முதலமைச்சர் சேரில் வச்சு அழகு பார்த்த அந்த அதிமுக ஸ்டாலின் அவர்களை போய் பார்த்து திமுக போய் பார்த்து யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்புறம் அதுக்கு ஒரு படி மேலே போகிறார் ஸ்டாலின் அவர்கள், திறமையான நல்ல ஆட்சி கொடுத்தார். அப்போ என்ன அங்கே எனக்கு தெரிஞ்சு அங்கே போன உடனே இது வந்தால் பிரச்சனைன்னு சொல்லி திருத்தி விட்டுருப்பாங்களோ அப்படின்னு தான் என்னுடைய கணிப்பாக இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட நிலைமைகளில் இவர் முதல்ல கேஸெல்லாம் வாபஸ் வாங்கிட்டு அவன் நான் இப்போ இங்கே பாருங்கள், நான் வந்து அதிமுக முழு மனதோடு போகிறேன் அப்படின்னு கொண்டு வரணும். அப்போ தான் வந்து அந்த எல்லா கட்சிக்காரங்களும் ஏற்றுக்கொள்வார்கள். அது இல்லாமல் இவரை யாரும் அதான் நம்ப மாட்டாங்க. அதான்
சார் திமுக பார்த்தங்க அப்படின்னா அதிமுகவுக்கு ஒரு தீய சக்தின்னு சொல்லிட்டு பெரும்பாலும் எல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க சார். அங்கேயே போயிட்டு கை நினச்சிட்டு வரும்போது அந்த தொண்டர்கள் மனம் இல்லை அந்த டைமில் எப்படி சார் இருந்திருக்கும்? இவர் கட்சி விட்டு ஒதுக்கி இருந்தாலுமே எப்படி சார் இருக்கும்?
உண்மையில ரொம்ப கொதிச்சு போயிட்டாங்க. இப்போ இவர் செஞ்ச அந்த அதே மாதிரி ஒரு ரவுடி தனத்தை அன்றைக்கி அதிமுக தலைமையகத்தில் பண்ண ரவுடி என்னது இவங்களுக்கு பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் அவங்க கொஞ்சம் பார்க்குறாங்க. ஏன்னா அம்மாவால் நீங்கள் வந்து முதலமைச்சராக இருந்தீங்க, அந்த அந்த ஒரு நிலைப்பாட்டில் வந்து கொஞ்சம் எல்லாம் பயந்துன்னு இருந்தாங்க. அது இல்லாமல் edappadi palanisamy வந்து எப்பா எதிரி வினை யாரும் ஆற்ற வேண்டாம், எனக்கு வந்து கெட்ட பேர் ஆகிடும் அப்படின்னு இவர் சொன்னதாகவும், தொண்டர்களை எல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னதாகவும் எனக்கு தெரிந்த தகவல்கள் அது மூலமாக நான் கொண்டு.
சார் இப்போ டிடிவி நினச்சா சேர்த்து விடலாம் அப்படின்றாப்புல, அவர் அது மாதிரி பண்ணுவாரா சார்?
சரி, டிடிவி நினைச்சா அவர் கட்சியில் தான் சேர்க்கலாம். இன்னைக்கு உள்ள நிலைப்பாடு 4 கேஸ் வச்சிருக்காருங்க. அவர் எதையும் விடவே இல்லை, எல்லா கேஸும் இருக்கு. எடுத்துட்டு நேராக அதிமுகவில் போனால் கண்டிப்பாக அவரை ஒரு கார்பரேட் welcome பண்ணி எடுப்பாங்க. இப்போ எல்லாரும் கேஸும் வச்சிருக்கிறேன், இது வச்சு ஒரு திருட்டுத்தனம், ஒரு முதலமைச்சராக இந்த ஒரு திருட்டுத்தனத்துக்கு இந்த ஆளெல்லாம் முதலமைச்சரா அப்படின்னு நம்மளாம் வருத்தப்பட வேண்டியதாக இருக்குது. அதான் கிளியர் லீடு கிடையாது. ஏன்னா அவருடைய கட்சியில் போய் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் போய் சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கூட்டணியில் வாங்க, இல்லை பிஜேபியில் போய் சேர்ந்துருங்க.
சார் இவருக்கு அதான் பிஜேபி ஆப்ஷனா சார், அமமுக ஆப்ஷனா சார் OPSக்கும் அவங்க பையனுக்கும்?
சரி, OPSோட பையன் பியூஷ் கோயால ஒரு நட்சத்திர ஹோட்டலில் பார்க்க போனார். ஆனால் அவர் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. எல்லா ஊடகங்கள்லையும் வந்தது. அவர் ஏன் அப்பாயின்மெண்ட் கொடுக்கலன்னா, அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் முதல்ல போய் எடப்பாடியை கன்வின்ஸ் பண்ணி போயிடு, நாங்கள் வரமாட்டோம், எடப்பாடி தான் முடிவு பண்ணணும்னு சொல்லி அந்த பிஜேபி தலைமை சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் இவர் என்ன நினைக்கிறாருன்னா, அவங்க வருவாங்க அவங்க வருவாங்க, இவர் பின்னாலே தொண்டர்களே இல்லை, ஒரு இழமே இல்லை, இவர்கிட்ட ஏன் EPS வந்து இவர்கிட்ட கேட்பாரா? அதனால அவரும் அடம் பிடிச்சாரு, இவங்களும் இவர் ரொம்ப அடம் பிடிக்கிறாரு. ops பின்னாடி ஒன்றுமே இல்லை, அவர் நிழலை தவிர வேறொன்றும் இல்லை என்பதுதான் அவர் புரிந்து கொண்டு அடுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
சார் இப்போ தொண்டர்களை எல்லாருமே வச்சுட்டு ஒரு பேட்டி கொடுக்குறாப்புல, அந்த தொண்டர்கள்லாம் என்னன்னா ஏதாவது அண்ணன் ஒரு சீட்டு கொடுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்ப்பாங்க. இப்போ எந்த ஒரு இதுவும் அவருக்கே வந்து அமையாத போது எப்படி சார் இருக்கும் அங்கே தொண்டர்கள் மண்ணில் OPS சுற்றி இருக்கிறவங்களுக்கு?
சரி, அவர் OPS இன்னைக்குள்ள நிலைமையில் நாளைக்கே அதிமுகவில் போனால் கூட ஒரு 4 பேரை கை காமிச்சு இவங்கெல்லாம் சீட்டு கூட கொடுக்க மாட்டாங்க. இல்லைன்னா ஏற்கனவே டீ ஆற்றுனா அதே இதெல்லாம் டீ மாஸ்டராக தான் இருக்க முடியும். ஸோ அதனால இப்போ அவருடைய பேச்சையோ இல்லை அவர் கை கான்களை யார்கிட்டையும் வந்து சீட்டு கொடுக்காது அதிமுக. ஏன்னா நம்பிக்கையெல்லாம் இழந்தாச்சு. இவர் வேணும்னா அதிமுகவில் உள்ளே வந்து ஒரு சீட்டு கொடுப்பாங்க. அதுதான் என்னுடைய கணிப்பாக இருக்கிறது.
சார் அவள் தான் இப்போ OPS இன்னும் நான் எந்த நிலைப்பாடும் எடுக்கலை அப்படின்றது. தேர்தல் நெருங்கி வருது, இப்போ ஆளே இல்லாத டீ கடன் வந்து எல்லாரும் வந்து விமர்சிச்சுட்டு இருக்காங்க.
ஏங்க பாவம் அவரே நடக்க முடியாமல் போகிறாரு பாருங்க. அவர் நடக்கிறதே பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எதுக்கு நம்ம அண்ணன் போய் தேனியில் ஒரு பெரிய ஒரு டீ கடை வச்சுட்டு நல்லா அழகாக எல்லாருக்கும் ஒரு 8 ரூபான்னு டீ வாங்கி கொடுத்தாருன்னா, அதாவது மக்களோட கிட்ட நல்ல அன்பை பெற்று போகிற இடத்துக்கு புண்ணியமாக இருக்கும் என்பதுதான் நான் நினைக்கிறது.
தேர்தல் அவருக்கு எப்படி சார் இருக்கும் OPSக்கு?
அவர் எடுக்கிற முடிவில் தான் இருக்குது. அவர் எடுக்கிற எந்த முடிவாக இருந்தாலும் அதிமுகவை சார்ந்து அந்த கூட்டணியை சார்ந்து எடுக்கிற முடிவு தான் அவர் அடுத்த நிமிஷம் பேசப்படும் ஒரு ஆளாக இருப்பார். அதை கடந்து போனார்னா
சார் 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 இப்போ அவர் எடுக்க போகிற முடிவு தானே சார் அவங்க பையனோட ஒரு அடுத்த கட்ட இதுவாக இருக்கும்.
கண்டிப்பாக அவங்க பையனோடது. அதுக்கப்புறம் நிறைய கேஸ்லாம் இருக்குது. இவர் OPS மேலேயே போரூரில் ஒரு பில்டிங் வந்து ஞாபகம் இருக்கா, 14 அடுக்கு மாடி, அந்த கேஸ்லாம் பெண்டிங்கில் இருக்குது. எல்லாம் வந்து இப்போ திரும்பி கிளந்தி எழும் என்பதை அவர் எடுக்க வேண்டிய முடிவு. கரெக்டாக அந்த பையனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுங்க. அப்புறம் நிறைய இருக்கிற பேரெல்லாம் காப்பாற்றிட்டு போனோம்னா நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவு இந்த அதிமுக கூட்டணியில் இருக்க வேண்டும் தான் நான் நல்லதாக நினைக்கிறேன்.
அவர் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்தது தவறுன்னு இப்போ உணர்ந்துருப்பாரா சார்?
கண்டிப்பாக ஏங்க, கண்டிப்பாக தவறான ஏங்க ஒரு திமுககாரன் போய் அதிமுக ஆஃபீஸில் உட்காந்து யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதிமுககாரன் போய் அங்கே போய் இது ஏற்றுக்க மாட்டாங்க. ஓகே, இதுக்கு முன்னே இப்போ 14 மினிஸ்டர் அங்கே இருக்காங்க, அது வேறு விஷயம். பட் இவர் வந்து முதலமைச்சர் போஸ்ட்ல இருந்தாங்க. அம்மாவால் அடையாளம் காட்ட அந்த ஒன்று தான் நீ சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க போற
அதான் அந்த பேட்டி கொடுத்தது தான் யாருக்கும் ஜீர்ணிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
முடியாதுங்க, யாரும் முடியாதுங்க. இவர் ஒன்றும் கீச்சி ஒன்றுமே செய்யலை. அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்ட அந்த ஒரு வார்த்தைக்கு தான் உனக்கு ஓட்டு போடுறான். அது நீ அதையும் போய் கெடுத்துட்ட. இதுக்கப்புறமும் வந்து அதிமுக சேர நானாக இருந்தால் சேர்த்துக்க மாட்டேன் இவர். ஸோ இபிஎஸ்சி எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணியை முடிவு பண்ண வேண்டும் என்பதுதான் நான் நினைக்கிறேன்.
நன்றிங்க சார்.
நன்றி.